ஜம்மு காஷ்மீர் பூஞ்ச் மாவட்டத்தில் தற்போது பயங்கரவாத தாக்குதல் நடைபெற்றது. இதில் 4 பாதுகாப்பு படை வீரர்கள் வந்து கொல்லப்பட்டாங்க. பாகிஸ்தான்லேருந்து இருந்து வந்த அந்த பயங்கரவாதிகள் வந்து இங்கே இருக்கக்கூடிய பாதுகாப்பு படை வீரர்களை ரொம்ப கொடூரமாக தாக்கி, அதில் 2 பேரை வந்து கொடூரமாக தாக்கி அவங்கள்ட்ட இருந்த அந்த ஆயுதங்கள் எல்லாமே கூட கொண்டு போயிட்டாங்க. இது குறித்து இப்போது வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கர் அவர்கள் பேசும் பொழுது சொல்லியிருக்காரு, எதிர்த்தாக்குதல் நடத்தப்பட வேண்டும், நடத்தப்படுவது உறுதி அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லை தாண்டும் தீவிரவாதத்துக்கு பதிலடியே தீர்வு, முன்னாடி மாதிரிலாம் இருக்க முடியாது, இப்போ உடனுக்குடனே எதுவாக இருந்தாலும் நாங்கள் செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு ஒரு கணத்தில் அரைஞ்சா இன்னொரு கணத்தை காட்டுற காலம் இல்லை இது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப அருமையான ஒரு அறிக்கை, உண்மையிலே பெருமிதம் கொள்ளக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லலாம். ஒரு காலத்தில் இந்திய அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு என்னன்னா, இந்த மாதிரி பயங்கரவாதிகளுக்கு அப்படியே பணிஞ்சு போகக்கூடிய ஒரு சாஃப்ட் லாங்குவேஜில் பேசுவாங்க. பயங்கரவாதத்தை செய்யக்கூடியவர்களாம் ஆதரித்து அவங்களுக்கெல்லாம் இராணுவ மரியாதையெல்லாம் கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா யாசர் அராஃபத் பல விமானங்களை கடத்தியவர், சர்வதேச பயங்கரவாதியாக பல நாடுகளிலே அறியப்பட்டவர். அவருக்கு வந்து ஒரு இராணுவத்தை மரியாதை கொடுத்து ஒரு நாட்டினுடைய அதிபதி போல அவருக்கு எல்லா பாலஸ்தீன அதிபர் என்று சொல்லி அவருக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுத்தது காங்கிரஸ் அரசு. இன்றைக்கு பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்த காரணத்தினால காஷ்மீர் நல்ல நிலைப்பாடு. இன்னைக்கு பாகிஸ்தான் பிச்சை எடுக்கக்கூடிய நாளா மாறி இருக்கு. இப்போ காஷ்மீர் பிரச்சனை கிட்டத்தட்ட சரியாகி கொண்டு வருகிறது. அப்பப்போ இந்த மாதிரி சில சம்பவங்கள் நடக்கும். ஏன்னா ஒரே நாளில் 70 ஆண்டு காலம் காங்கிரஸ் செய்த தவறுக்கான வினைப்பயன் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். ஆனால் இப்படி நடக்கக்கூடிய சின்ன சின்ன சம்பவங்களுக்கு கூட பதிலடி நிச்சயம் கொடுப்போம் என்ற எச்சரிக்கையை சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்காருன்னா, சுருக்கமா சொன்னோம்னா, இஸ்ரேல் ஹமாஸ் பயங்கரவாதத்தை எப்படி எதிர்கொண்டதோ அதே போல நாங்கள் செய்வோம். ஏற்கனவே செஞ்சிருக்கோம். அந்த பாலாகோட் என்ற இடத்துல அந்த பயங்கரவாத முகாம் நடந்த போது அங்க உள்ளேயே போய் குண்டு போட்டு எல்லை தாண்டிய பயங்கரவாதத்துக்கு எல்லை தாண்டி சென்று அவங்களுக்கு அந்த குண்டை போட்டு அவங்களை அழிச்சாச்சு, நிர்மூலம் செஞ்சாச்சு. இது செய்து காட்டியது மோடி அரசு. அதனால இன்றைக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை பாகிஸ்தான்ல இருக்குன்னா, ஒரு மீம் ஒன்று வந்திருக்கு. பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை ஒரு ரூம்ல உட்கார்ந்து இருக்காங்க. அவன் என்ன சொல்றான்னு, வெளியில போனோம்னா இப்ப பார்த்தாங்கன்னா அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் வந்து இந்த பயங்கரவாதிகளாக நமது நாடு பயங்கரவாதிகளை அனுப்புங்க சில மாதிரி கேட்டிருக்கோம். அப்படிப்பட்ட பயங்கரவாதம் இது வரைக்கும் கொடுக்கல. அந்த மாதிரி ஆட்களை திடீர்னு பார்த்தா லாரி மோதி செத்து போறான்.
யாரோ ஒரு இல்ல கல்யாணத்துக்கு போனா ஒருத்தன் வந்து அடிச்சு சாகடிச்சிடுறான், இல்ல சுட்டு செத்து போயிடுறான். அப்ப நம்ம நாட்டின் மீது பயங்கரவாத தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகள் என்று அறியப்பட்டவர்கள் வெளியே தலை காட்ட முடியவில்லை பாகிஸ்தான்ல. சரி, வீட்டுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கலாம்னு நினைச்சா கூட அந்த சமையல்காரனே விஷத்தை வச்சு கொன்னுடுறான். வீட்டுக்குள்ளே இருக்க முடியல, வெளியிலேயே போக முடியல, யார் பண்றாங்கன்னு தெரியல.
வெளியே தலை காட்ட முடியல.
என்ன ஒரு வதந்தி வந்துட்டு இருக்குன்னா, அந்த தாவூத் இப்ராஹிம் போன்ற மும்பை நில உலக தாதா என்று சொல்வார்கள், அவன்லாம் கராச்சியில் தங்கியிருக்கான், அவன்லாம் கூட இல்லைன்னு சொல்லிக்கிறாங்க, தெரியாத நமக்கு. ஆகவே அந்த அளவுக்கு பயங்கரவாதத்தை ஒழிக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையாக நம்முடைய அரசாங்கம் ஒரு செயல்பாட்டு செய்து கொண்டிருக்கிறது. அதனால இப்ப என்னன்னா, அந்த பயங்கரவாதிகளுக்கு எந்த மொழியில் பேசினால் புரியுமோ அந்த மொழியில் பதில் தர நம்முடைய அரசு தயாராக இருக்கிறது. அந்த மொழியில் பதில் தந்து கொண்டிருக்கிறது. அதுதான் அதுக்கு இந்த ஸ்டேட்மெண்ட்க்கு அர்த்தம்.
அர்த்தம்.
கூடிய விரைவில் அந்த பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம நாட்டோட சேர்ந்துரும், போரே புரியாமல் சேர்ந்துரும் என்றெல்லாம் அந்த அரசியல் வல்லுநர்கள் சொல்றாங்க. அதற்கான காலம் மாறி வருகிறது. அதனால இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படியே சொல்றேன், ஒரு கன்னத்தில் அடித்தால் மறு கன்னத்தை காட்டு அப்படின்னு இயேசு சொன்னாரா என்னன்னு தெரியாது. இயேசு சொன்னதா எல்லாம் ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையில கிறிஸ்துவ மதம் அப்படி கிடையாது. ஒரு கன்னத்துல அடிக்கிறதுக்கு முன்னாடியே போட்டு மிதிச்சு ஆளை காலி பண்றது கிறிஸ்துவ மதம். அதை பற்றி நம்ம தனியா பேசுவோம். இந்த கிறிஸ்துமஸ்னால எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அதை பத்தியோ. ஒரு கோர முகம் கிறிஸ்துவ மதத்துக்கு இருக்கிறது. ஆனால் அவர் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்காக சொல்றேன். அந்த இயேசு கிறிஸ்து தான் வந்து எப்படின்னா, அப்படியே ஒரு சிலுவையில் அரைஞ்சிடறாங்க. ஐயோ என் பரமண்டலத்தின் பரம்பிதாவே என்னை காப்பாத்துங்கள், என் மேல் இரக்கமில்லையா அப்படி கெஞ்சுறார். அப்படியே துடிச்சு செத்து போயிடுறார். சீல் வடிஞ்சு ரத்தம் வடிஞ்சு அப்படி செத்து போன அந்த பணத்தை வந்து இவங்களாம் தெய்வமா கும்பிட்டு இருக்காங்க இல்லையா? ஆனால் நம்முடைய நாட்டுல நாம் வணங்கக்கூடிய இந்துக்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள்லாம் யாரு? நம்முடைய பாரத தாயை வந்து வந்தே மாதர பாட்டுல சொல்றாங்க, தசப்பிரகரணதாரிணி, 10 கைகளிலும் 10 ஆயுதங்களை தரித்த துர்கையின் வடிவம் நீ. எல்லா கையில ஆயுதம் இருக்கும். பிள்ளையாரோ முருகனோ, முருகன்ட்ட வேல், ராமர்ட்ட அம்பு, சிவன்ட்ட திரிசூலம். சிவனை பத்தி சொல்லும்போது சிரித்து திரிபுரம் எரித்த சிவனின் சீற்றத்தீ நான் ஒரு கவிதை இருக்கிறது. அவர் சிரிக்கிறாரு, அவர் சூலாயத்தை அப்படி எடுக்கிறாரு. பறக்கக்கூடிய 3 திரிபுர கோட்டைகளை அவர் தன்னுடைய நெற்றிக்கனாலே எரிச்சு தவிடுபடி ஆக்குகிறார். ஆகவே நம்முடைய கடவுள்கள் அத்தனை பேரும் கையில் ஆயுதம் தெரித்தவர்கள்.
பகவத்கீதையில சொல்றாரு, நான் அதர்மத்தை அழிப்பதற்காக நான் வந்திருக்கிறேன் கிருஷ்ணர் சொல்றார். சக்கராயுதத்தை கையில வச்சு சொல்றார். ஆகவே ஒவ்வொரு சாமியும் கையில ஆயுதம் வச்சிருக்காங்க. ஆகவே அப்படிப்பட்ட பாரதியார் சொல்றார் பாட்டு, பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பான்னு சொல்றார். ஆகவே அதர்மத்தின் பால், பயங்கரவாதத்தின் பால் யார் சென்றாலும் மோதி மிதிக்கக்கூடியது துஷ்ட நிகிரக என்று சொல்வார்கள். அது இந்த தெய்வங்கள், நம்முடைய தெய்வங்கள் செய்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட தெய்வங்களை வணங்கக்கூடிய நாம், அப்படிப்பட்ட பாரம்பரியத்தில் வந்தவர்கள் நாம். அதை நினைவுபடுத்திருக்க நான் நினைக்கிறேன். அதனால இதில் வந்து இன்னொரு செய்தியும் இருக்கிறது. இந்த பயங்கரவாதத்தை கையில் எடுத்தவர்களை உங்களை சும்மா விட மாட்டோம், ஒண்ணுமே இல்லாமல் அழிச்சிருவோம், மறுக்கணத்துல காட்ட மாட்டோங்கிறது ஒரு மெசேஜ். இன்னும் ரெண்டு மெசேஜ் இருக்கிறதா நான் நினைக்கிறேன். அது வந்து உள் புதிர்ந்த உள் அர்த்தம் நான் நினைக்கிறேன். என்னன்னா, வெளியிலிருந்து எல்லை தாண்டிய பயங்கரவாதத்துக்கு ஆதரவாக, உள்நாட்டிலே பயங்கரவாதத்துக்கு ஆதரவாக யாராக இருந்தால் அவர்களுக்கும் இதே போல ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். அது ஒரு மெசேஜ். இன்னொரு மெசேஜ் என்னன்னா, இஸ்லாமிய பயங்கரவாதத்துக்காக இங்க உள்ள பயங்கரவாதத்தை ஆதரிக்காத முஸ்லிம்கள் நீங்க இருக்கீங்கன்னா, நீங்க வந்து பயங்கரவாதத்துக்கு ஆதரவாக போகாதீங்க. நீங்க ஆதரவாக போகாமல் இருந்தால் உங்கள் தரப்புல உங்களை பயங்கரவாதத்திலிருந்து இஸ்லாத்தை காப்பாற்றக்கூடிய வேலையும் எங்களுக்கு இருக்கிறது என்ற மெசேஜும் இதில் இருப்பதாக நான் நினைக்கிறேன். அதனால் இதை வந்து இங்கு உள்ள இஸ்லாமியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த செய்தியை நிறைவு செய்கிறேன்.